இந்த அரசாங்கம் ரஜ லுனு என்கின்ற அந்த பெயரிலே அந்த உப்பினை உற்பத்தி செய்து விற்பனை செய்ய வேண்டிய தேவை என்ன என்பது எங்களுக்கு புரியவில்லை.
அதாவது முன்னைய இனவாத அரசாங்கங்கள் செய்த நடவடிக்கைகள் இப்போது தொடர்கின்றதோ என்ற ஒரு நிலையை மக்கள் மனதில் ஏற்படுத்தி இருக்கின்றது.
ரஜ நுணு என்ற பேரிலே இந்த உப்பை விற்பனை செய்வதற்கு தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். பேக்குகளை கூடி அடிப்பதற்காக அனுப்பப்பட்டதாக நாங்கள் அறிகின்றோம். உண்மையிலேயே அது உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும்.
படித்த புத்திஜீவிகள் மற்றும் பல சமூக மட்டங்களில் இருக்கின்ற பெரியவர்களோடு நாங்கள் இந்த விடயங்களை கதைத்த போது அவர்கள் எல்லோருமே அதை ஒரு ஆச்சரியமாக எதிர்பார்த்தார்கள். ஏனென்றால் ஒரு ஊரின் பெயரிலே ஒரு பிரதானமான ஒரு தொழிற்சாலை அமைய வேண்டிய நேரத்தில் அந்த தொழிற்சாலையை இன்னொரு பெயரில் வைத்து செய்வது வந்து உண்மையாகவே ஒரு பொருத்தப்பாடில்லை.
இடத்தின் பெயரை மாற்றுவதற்கு எங்களுடைய தமிழர்களுடைய பாரம்பரியத்தின் அந்த இடத்தை மாற்றுவதற்கு நாங்கள் தயாராக இல்லை.
ஆனையிறவு உப்பளம் எத்தனையோ தலைமுறையாக இருந்தது. தமிழத்தை அடையாளத்தை ஆனையிறவு உப்பளத்தை எவருமே மாற்ற இயலாது. தமிழத்தை இடம்.
இதிலே குறிப்பாக நாங்கள் சொல்லக்கூடிய விடயம் என்னவென்று சொன்னால், இந்த ரஜ லுனு என்கின்ற இந்த பெயரால் நாங்கள் எங்களுடைய சிங்கள மக்களையோ அல்லது வேறு இனத்தவர்களையோ நாங்கள் குற்றம் சாட்ட விரும்பவில்லை.